மயிலாடுதுறையில் அறுநூத்தி எண்பத்தி இரண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஐம்பத்தி நான்கு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் வங்கிக் கடன் உதவிகள் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வழங்கினர். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவிகள் மற்றும் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா சேலத்தில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன் உதவிகள் மற்றும் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் எச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி திட்டங்கள் வழங்கினார்.
கேட்கறதே இல்லைங்க. காதுல வாங்குறதில்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் எனக்கு தெரியல, நல்லா கிளியரா இருக்காங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா பசி எல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடக்குது. அதை போய் அட்டன் பண்ணிட்டு வேற ஒரு விட்டு போன ஃபங்க்ஷன் ரெண்டை பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு டெத்து சொல்லி.
அடுத்ததாக சீர்காழி நகராட்சி முத்துலட்சுமி ரெட்டி மகளிர் சுய உதவிக் குழு வங்கி நேரடி கடன் ரூபாய் இருபது லட்சம். அடுத்தது மயிலாடுதுறை வட்டாரம் மன்னமங்கல் ஊராட்சியைச் சேர்ந்த சென்ட்ரல் சென்ட்ரல் மகளிர் சுய உதவிக் குழு வங்கி நேரடி கடன். தரங்கம்பாடி பேரூராட்சி வி ராஜேஸ்வரி கடலோசை மகளிர் சுய உதவிக் குழு அடையாள அட்டை பெறுகிறார்கள். சீதா.